ஆம்பளன காப்பிங்க தடச்சல பாப்பமோ நீனே ஓசை ஒரு சட்றுவே எங்க கோல சாமியோட நீ பேசுவியா பேசுவியா ஏன் சாமி கடையுக்கு என்ன ஆக கூடாது ஆரம்ப வரைய கூட ஒரு சட்டு ரத்தம் கேல வரைய கூட கற்பா குஞ்சை காப்பாற்றி தரேன்ப்பா குஞ்சா காப்பாற்ற குஞ்சம் முடிஞ்சு நதுக்கி முட்டா குஞ்சா கா சீக்கிரம் காயத்தை ஆத்தி தரேன்டா இது எல்லாமே ஓர் வேலையாத்தான்டா இருக்கும் அந்த பெரியப்பா வச்சு அடிச்சுக்கிட்டு காய்ங்க யாராவது வச்சு அடிச்சிட்டு போறா க்ளியர் போடுறாடா ப்ரோ ப்ரோ உங்களை பற்றி அவளுக்கு தெரியல ஏ கொஞ்சம் வீங்கிருச்சு இருக்கணும் தையலும் போட்டு விடுவீங்களா உண்மையிலே புடிச்சா உண்மையிலே கொஞ்ச நேரம் ரொம்ப நொல்லுதான் உனக்கு ஆனாலும் பணம் பழம் வேணுமாமா சாந்தி பழம் போதும் அமைச்சாப்போடத்தான் தாண்டி பழம் போதும் மாமா அங்குள் கோமிய வாடா போற காரியமாடா வர்ற காரியம் மைக் சாண்ட தூக்கட்டும்மா சொன்னேன் சைக்கிள் சாண்டு போதும் மாமா சைக்கிள் சாண்டு போதும் மாமா

புய புத்து வந்து நீ புலிய முடியும் நசிச்சுடுவேன் வச்சுக்க எங்க இருந்து வருது அந்த அங்கல் உங்க வீட்டு ஏடிஎம் கார்டை எழுத்து என்ன கோத்தா வேற உள்ள ஏய் கரண்ட் மீட்டர் குறிக்க வந்திருக்காரு இங்க அங்கங்க போற இங்க ஒழுங்கா நிக்கல ஒன்று குத்துராண்டு குத்து நான் பாலுடி மர கடிச்சிட்டேன் தேத்தாம்பட்டி என்னுடைய தம்பி செல்வம் சார்பாக அன்பாளையத்துக்கு மூவாயிரத்தி ஒன்றும் எனக்கும் மருதமணியும் போத்து போரப்படுத்துறார்கள் அந்த வானத்தை போல மணம் படைத்து நீர்மல்லி அடிக்கிறானா பன்னி துணிய போல குன்னம்படைத்து மஞ்சளிலே ஒரு இந்த விண்ணுக்கு மண்ணுக்கும் சமந்த இது வெள்ள துண்டுடா கட்டி குளிக்க முடியாதுடா துண்ட வாங்கிட்டு போச்சானா முண்டமா தெரிவி என் தம்பி கேப்டன் விஜயகாந்த் ஐயாவுடைய தீவிர பக்தன் அன்பாளையத்துக்காக மூவாயிரத்து ஒன்றும் எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் அணிவித்த தம்பி தேத்தாம்பட்டி செல்வம் அவர்கள் வாழ்க நூறாண்டு ஆண்டு தம்பி நன்றி நன்றி ஒரு கைதட்டு கொடுக்கலாம் வந்து சின்ன அவ்வளோ ஒரு ஞானமா இருக்கேன் ஒரு இறக்க சிந்தனையாக இருக்கேன் நன்றி கேப்டன் ஐயா ரூபத்திலே அவனை பாக்குறேன் செல்வத்துக்கு இந்தாப்பூ கிராமத்துல இருந்து எதுவும் கிராமத்துக்கார பொன்னாட பார்த்துங்கயா என்ன எங்களை பார்த்தா மனதான் தெரியல உங்களுக்கு ஐயா உக்ரம் ஆயிட்டான் போடுறீங்களா போட முடியாதா

பொன்னாடை கௌரவப்படுத்திய விழா கண்டியர்களுக்கும் இந்த எங்களை எல்லாம் இந்த என்று கூட பார்க்காம வெளியூர்ல இருந்து வந்து இருக்கக்கூடிய எங்களது இரண்டு பேத்துக்கும் உயிர் இந்த இளைஞர்கள் தான் எங்களோட உடம்புல ஓடக்கூடிய உயிர் மூச்ச தான் இளைஞர்களுக்கும் இங்கே இருக்கக்கூடிய தாய்மார்களுக்கும் எங்களை இருந்து ரசிக்கக்கூடிய வெளிநாட்டு வெளிநாடு வெளிநாடுன்ற ஒரு கோடால தேலமாக தருவாங்க வார்த்தை ஒருத்தோடு அனுப்புகிறாங்கல்ல ராணுவ வீரர்களுக்கும் என் சார்பாகவும் எனக்கு இவ்வளோ சொந்தங்களை சேர்த்து தந்த இந்த மருந்து வெளியே விடு யார் பார்க்க தினமும் அதே பாட்டாக பாடாதீங்க உண்மையிலே என் தம்பி வந்தோன்னா நம்மளுக்கு வந்து தம்பி தன்னால் வந்து அவன் நிற்பேன் நம்மளுக்கு அப்படி கிட்ட அது கப்புளிஞ்சு வந்தால் தான் இந்த ஓசு வரும் கப்பலிங்க வராமல் ஓசு மருதமணி ஓசு வெளியே வராது தம்பி நின்று பாடுறது வரைக்கும் பன்னெண்டு மணி வரைக்கும் மருதமணியை வர சொல்லுங்கள் மருதமணி வர சொல்லுங்கன்னு சொல்லு நாங்கள் ரெண்டு பேரும் எங்கள் ஆயசு உள்ள வரைக்கும் இணைந்த கையெல்லாம் ரெண்டு பேரும் தொடர்ந்து பார்க்குறோம் நீங்கள் பண்ணுறதுல எங்களுக்கு மன வேறுபாடு வருது மருதமணியை வர சொல்லணுன்றோடனே நான் அந்த வந்தோன்னே உங்களை குஜிப்படுத்துறதுலாம் நான் சொல்ல மறந்துடுறேன் தம்பி மனசு கஷ்டப்படுது அதனால் தயவு செய்து நல்லா அந்த யூடியூப்பில் எடுத்தது எல்லா எல்லா யூடியூப்லேயும் போட்டு விடுங்க நான் பேசுகிறத தயவு செய்து தம்பி ராதாகிருஷ்ணன் நிற்கும் போது மருதமணி நான் சொல்லாத இங்க நான் என்னை வேணாம் பேர் பிடிச்சுக்கிட்டு உமிதே வைக்கணும் உமி